அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தமிழ் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஜிகே கொஸ்டின் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, இப்போ தமிழ் கொஸ்டின் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம ஐம்பெரும் காப்பியங்கள் தான் பார்க்குறோம். ஐம்பெரும் காப்பியங்கள் நம்ம பார்க்க போகிறது மணிமேகலை. லாஸ்ட் ஒரு சிலப்பதிகாரத்தில் ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தோம். இப்போ அதே போல் மணிமேகலையில் இருக்கக்கூடிய ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நம்ம அதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் கொடுத்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்துட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் என பாராட்டியவர் யார்? தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் என பாராட்டியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? கவிமணி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கவிமணி தேசிகநாயகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து பாராட்டியிருப்பார். ஓகேங்களா? ஸோ பாரதியாரை பற்றி நம்ம பார்த்துருப்போம். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார் பாரதியார் வந்து சொல்லியிருப்பார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் சொன்னவர் யாருங்க? பாரதியார் தான் வந்து சொல்லியிருப்பார். அப்புறம் யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் சொன்னவங்களாம் பாரதியார். அதையும் சேர்த்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகே, நம்ம நீக்கான 10 கொஸ்டின்ஸ்குள்ளே போவோம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ ஒரு பேப்பர் எடுத்துங்க. ஸோ ஒரு டெஸ்ட் போல் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அட்டன் பண்ணி எவ்வளோ தான் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், மணிமேகலையை மணிப்பள்ளத்தீவுக்கு தூக்கிச் சென்றது. ஓகேங்களா? ஸோ மணிமேகலையை மணிப்பள்ளத்தீவுக்கு தூக்கிச் சென்றது எது? 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் 1 to 10 போடுற பேப்பரில் போட்டுங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னங்க வரும்? மணிமேகலா தெய்வம். ஓகேங்களா? ஸோ மணிமேகலா தெய்வம் தான் என்ன பண்ணும், மணிப்பள்ளத்தீவுக்கு வந்து மணிமேகலையை வந்து என்ன பண்ணுங்க, தூக்கிட்டு போகும். ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மணிமேகலை யார் உதவியால் அமுத சுரபியை பெற்றாள்? ஸோ மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா யார் உதவியால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமுத சுரபி வந்து அவளுக்கு வந்து கிடச்சிருக்கும். சூப்பர். சார் 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. சூப்பர். யாருங்க? தீவதிலகை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ தீவதிலகையை பொறுத்தவரையிலும் வந்து அந்த மணிமேகலை தெய்வம் வந்து கொண்டு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்னதுங்க நம்ம அந்த இது பாத்திரம், அமுத சுரபி பாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி முழு நிலவு நாளில் தான் என்ன பண்ணும், அந்த பாத்திரம் வந்து தோன்றும் அப்படின்னு சொல்லிட்டு தீவதிலகை சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொய்கையில் வந்து பாத்திரம் தோன்றும். அது மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா வணங்கி அவ எடுத்துப்பா. ஓகேங்களா? அப்போ அந்த மணிமேகலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் கிடைக்க காரணமானவர் யாருன்னா தீவதிலகை. ஓகேங்களா? சரிங்க. மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனாரின் காலம் யாது? ஸோ மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். ஸோ மணிமேகலையோட ஆசிரியர் தான் யாருங்க? சீத்தலை சாத்தனார். அவருடைய காலம் யாது அப்படின்றது தான். சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்கள் ஈஸியாகவே கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. கிபி 2ஆம் நூற்றாண்டு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா இளங்கோவடிகளும் இவர் என்னதுங்க சமகாலத்தவர்கள் அப்படின்றதுனால கிபி 2ஆம் நூற்றாண்டு அப்படின்றது தான் இதுக்கான சரியான ஆன்சர்.
அடுத்து அறவண அடிகள் அறிவுரைப்படி மணிமேகலை முதன் முதலில் யாரிடம் பிச்சை பெற்றாள்? பாருங்க, அமுத சுரப்பி தீவதிலகையால் என்ன பண்ணிட்டாரு, அமுத சுரப்பி வந்து வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அறவண அடிகள் வந்து ஆலோசனை சொல்கிறாரு. அந்த ஆலோசனை பிரகாரம் அந்த அமுத சுரப்பியில் அந்த பாத்திரத்தில் முதன் முதல்ல வந்து பிச்சையிட்டவள் யார் அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஸோ ஆப்ஷன்ஸ் கேடு இருக்குது பாருங்கள். சூப்பர், யாருங்க? ஆதிரை. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஆதிரை தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன பண்ணியிருப்பாருங்க, அந்த அமுத சுரபி பாத்திரத்தில் வந்து பிச்சை இட்டிருப்பாங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின், இந்த ஆல்ரெடி எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அதே போல் இதை சார்ந்து இன்னொரு தகவலும் சொல்கிற ஞாபகம் வச்சுங்க. ஸோ அந்த அமுத சுரபி கிடைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மணிமேகலை வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஒரு சிறைச்சாலையில் போய் வந்து என்ன பண்ணுவாங்க, உணவு வந்து பரிமாறுவாங்க. அந்த சிறைச்சாலை எந்த சிறைச்சாலைன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பூம்புகார் சிறைச்சாலை. ஓகேங்களா? ஸோ பூம்புகாரில் இருக்கக்கூடிய சிறைச்சாலைக்கு சென்று உணவிடுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் அங்கே இருக்கிற காவலாளிகள் என்ன பண்ணுவாங்க, மன்னர்கிட்ட வந்து கூட்டின்னு போவாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த பூம்புகார் சிறைச்சாலை அப்படின்றத வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பார்க்கலாம் பாருங்கள், கூற்று 5. சரி, ஐந்தாவது கொஸ்டின், கூற்றை கவனி. கூற்று பாருங்கள், மணிமேகலை கூறும் உடலில் தோன்றும் குற்றங்கள் 3, மணிமேகலை கூறும் சொல்லில் தோன்றும் குற்றங்கள் 4, மணிமேகலை கூறும் சரிங்க, இது வந்து டைப்பிங் மிஸ்டேக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டும் கரெக்டாக டைப் பண்ணியிருக்கு. தேர்ட் ஒன்று வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், தவறாக டைப் ஆகிட்டுருங்க. அப்போ மணிமேகலை கூறக்கூடிய ஃபஸ்ட்டு உடலில் கொண்டு தோன்றும் குற்றங்கள் வந்து 3 கரெக்டு தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா சொல்லில் தோன்றும் குற்றங்கள் 4. ஓகேங்களா? ஸோ மூணாவது என்ன வந்திருக்கணும் அப்படின்னா உள்ளத்தில் தோன்றும் குற்றங்கள்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ இங்கே உள்ளம்னு வந்திருக்குங்க. உள்ளத்தில் தோன்றும் குற்றங்கள் 3. ஸோ இதில் ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பருங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா அனைத்துமே சரிதாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே டைப்பிங் மிஸ்டேக் உள்ளன்னு வந்திருக்கணும். ஸோ மணிமேகலை உடலில் தோன்றும் குற்றங்கள் 3 கரெக்டு தாங்க. என்னென்ன குற்றங்களாக சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 10 குற்றங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது கொலை, களவு, காமம், இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா உடலில் தோன்றக்கூடிய குற்றங்கள். கொலை, களவு, காமம். ஓகேங்களா? அடுத்து சொல்லில் தோன்றக்கூடிய குற்றங்களாக மணிமேகலை சொல்லக்கூடியது 4ங்க. பொய் பேசுதல், புறங்கூறுதல், கடுஞ்சொல், பயனற்ற சொல். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க, சொல்லில் தோன்றக்கூடிய குற்றங்களாக மணிமேகலை சொல்லக்கூடியது. அடுத்து உள்ளத்தில் தோன்றக்கூடிய குற்றங்களாக சொல்லக்கூடியது வந்து 3ங்க. பெருவிருப்பம், கடுஞ்சினம் கொள்ளுதல், மாயத்தோற்றம். ஸோ பெருவிருப்பம் அடையிறது, கடுஞ்சினம் கொள்வது, மாயத்தோற்றம், இது மூணுமே நம்ம உள்ளத்தில் தோன்றக்கூடிய குற்றமாக மணிமேகலை வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரிதான். அடுத்து தண்டமிழ் ஆசான் நன்னூர் புலவன் என சாத்தனாரை பாராட்டியவர் யார்? தண்டமிழ் ஆசான் நன்னூர் புலவன். ஓகேங்களா? இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ தண்டமிழ் ஆசான் அப்படின்னு யாருன்னு கேட்டிருக்காங்க, நன்னூர் புலவன் அப்படின்னு யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? யாருங்க அவர்? சீத்தலை சாத்தனார். ஓகேங்களா? அப்போ அது ஒரு கொஸ்டினுங்க. அப்படி சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர் யார்?
சூப்பர், இந்நேரம் நீங்கள் ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ இளங்கோவடிகள். ஸோ இளங்கோவடிகள் தான் சாத்தனார் என்ன பண்ணியிருப்பார்? தண்டமிழ் ஆசான் நன்னூர் புலவன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாருங்க? பாராட்டியிருப்பார். அப்போ சாத்தனாரே தண்டமிழ் ஆசான் நன்னூர் புலவன் சொல்லிட்டு பாராட்டியவர் யாருன்னா இளங்கோவடிகள் தான் பாராட்டியிருப்பார். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன் என கூறும் நூல் எது? பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன் என கூறும் நூல் எது? சூப்பர், கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா நம்ம மணிமேகலை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி மணிமேகலை. ஸோ பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன் என கூறும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை தான் வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? அப்போ அதே போல் இன்னொரு லைன் ஞாபகம் வச்சுங்க. பசியும் நோயும் பகையும் நீக்கி மழையும் வளமும் எங்கும் பெருகுவதாக அப்படின்னு சொல்லக்கூடிய நூலும் மணிமேகலை. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. பசியும் நோயும் பகையும் நீக்கி மழையும் வளமும் எங்கும் பெருகுவதாக அப்படின்னு சொல்லக்கூடிய நூலும் மணிமேகலை தான். அதே போல் அறமெனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உறையரும் அல்லது கண்டது இல் அப்படின்னு சொல்லக்கூடிய நூலும் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை தான். ஓகேங்களா? அப்போ அறமெனப்படுவது யாதென கேட்பின் அப்படின்னு வந்தாலே அதுவும் மணிமேகலை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க. அருந்தவர்க்கு அமைந்த ஆசனம், இதில் அருந்தவர் என்பது யாது? ஸோ அருந்தவர்க்கு அமைந்த ஆசனம், இதில் அருந்தவர் என்பது யாது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்ன நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அருந்தவர் அப்படின்னு அழைக்க யாருங்க? அறவண அடிகள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அருந்தவர் கமைந்த ஆசனம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் அருந்தவர் யாருன்னு குறிப்பிட்றாங்கன்னா அறவண அடிகள் தான் குறிப்பிடுவார். ஏன்னா அறவண அடிகள் வந்தப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த அரசமாதேவி என்ன பண்ணுவாங்க, ரெண்டு கைகளையும் கூப்பி அவரோட இருக்கையில் என்ன பண்ணுவாங்க, அற சொல்லுவாங்க. அதுதான் அருந்தவருக்கு அமைந்த ஆசனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் அருந்தவர் அழைக்கப்படக்கூடியது வந்து அறவண அடிகள். அவர் அமரக்கூடிய ஆசனத்தை தான் அங்கே சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அருந்தவர் அப்படின்னா அறவண அடிகள். அடுத்து மணிமேகலையில் உள்ள காண்டங்கள், இதுவும் ரொம்ப முக்கியங்க. ஸோ மணிமேகலையில் உள்ள காண்டங்கள், சாரி கைஸ், மணிமேகலையில் உள்ள காதைகள் கீழே ஆப்ஷன் கரெக்டாக டைப் பண்ணிட்டுக்கிறோம், கொஸ்டினில் தப்பாயிட்டுக்குது. ஓகேங்களா? ஸோ மணிமேகலையில் உள்ள காதைகள் அப்படின்னு வரணும். ஸோ ஏன்னா காதைகள் மணிமேகலை காதைகள் தான் சொல்லுவோம். ஸோ ஆன்சர் நேரம் எடுத்துகிட்டு இருப்பீங்க. 30 காதைகள், பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மணிமேகலையில் மொத்தம் எத்தனை காதைகள் இருக்குது? 30 காதைகள் இருக்குது. 4755 வரிகள் இருக்குங்க. இதையும் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. 4755 வரிகளை கொண்டது தான் வந்து மணிமேகலை. ஓகேங்களா? நேற்று சிலப்பதிகாரம் பார்த்தோம், 5001 வரிகளை கொண்டது சிலப்பதிகாரம். இது 4755 வரிகளை கொண்டது, 30 காதைகளை கொண்டது.
மணிமேகலையில் ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை எத்தனையாவது காதையாக உள்ளது? பாருங்கள், மணிமேகலை ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை. ஸோ இந்த ஆபுத்திரன் அப்படின்றவரை பற்றி உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த அமுத சுரபி முற்பிறப்பில் யார்கிட்ட இருந்திருக்குண்டானா ஆபுத்திரன் கிட்ட தான் இருந்திருக்கும். அதுவும் ஒரு தனியாக கேள்வி கேட்பாங்க. ஓகேங்களா? அதனால் அதையும் ஞாபகம் வச்சுங்க. ஸோ அமுத சுரபி முற்பிறப்பில் யாரிடம் இருந்ததுன்னா ஆபுத்திரன் கிட்ட இருந்திருக்கும். அந்த மணிமேகலை ஆபுத்திரனோட நாடு அடைவாங்க. அந்த நாடு அடைந்த காதை எத்தனையாவது காதை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை 24வது காதை. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ 24வது காதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆபுத்திரன் நாடந்த காதையாக இருக்குதுங்க. ஸோ முதலாவது காதை நம்மளுக்கு தெரியும், விழாவுரை காதை அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது காதையாக வந்து இருக்கும். சரிங்களா? அப்போ 24வது காதை தான் இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நம்ம இந்த வீடியோக்கான கொஸ்டின் பார்க்க போகிற பாருங்க. மணிமேகலையை மனம் புரிய விரும்பியவன் யார்? மணிமேகலையை மனம் புரிய விரும்பியவன், அதாவது முற்பிறப்பியோட அந்த பையனால் என்ன பண்ணியிருப்பார் ஒருத்தர் வந்து மணிமேகலையை வந்து மனம் புரிய வந்து விரும்பியிருப்பார். அவர் யார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆபுத்திரன், உதயகுமாரன், சிவபாலன், சித்ராபதியன். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் யார் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ இந்த 10 கொஸ்டின்ஸ் பயங்கரமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம அதே சார்ந்து நிறைய தகவல்கள் எக்ஸ்ட்ராவே நம்ம கொடுத்துருக்கோம். இதே போல் நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த டாபிக் பார்க்கலாம். Thank you guys. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கூடவே சப்போர்ட்டும் பண்ணுங்கள்.